Hi friends, welcome to Deepa's Tea time. எல்லோருக்கும் என் இனிய navarathri வாழ்த்துக்கள். இது எங்கள் வீட்டில் நான் வச்ச கொலுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். நீங்கள் எல்லாமே இதை ஃபுல்லாக பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய navarathri வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.